Hello guys, hello guys, hello guys, hello guys, guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடுக்கரையில் உள்ள மலைக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கி பங்குனி உத்திரனால அங்கே மேலே வந்து ஃபங்க்ஷன் நடக்கும். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரத்துக்கு மட்டும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம். அங்கே ஒரு ஐயப்பன் கோயிலும் இருக்குது, கடுக்கரை மலை கோயிலும் இருக்குது. அங்கே தான் இன்றைக்கி போக போகிறோம். சில நேரம் கார்த்திகை கூட விளக்கு போட போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் உங்கள் வீடியோவில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க இஸ் வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் கிச்சோட லைக்ஸ் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து இன்னைக்கு கிளம்பலாம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ஃபைனலாக நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி புத்தேரி வந்துட்டோம். நம்ம இப்போ புத்தேரி பாலத்துலாம் நிற்கும். எங்கே இருந்தாலும் கடுக்கரைக்கு மேப் போட்டுருங்க. அங்கே போனீங்கன்னா கடுக்கரை ஸ்டார்டிங்கில் போயிடலாம். ஸோ நம்ம அப்படியே நம்ம கடுக்கரைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ போகும்போது பைக்கில் ஒரு ப்ரோ பார்த்துட்டு போனார். லைட்டாக சிரிப்பு வந்துட்டு லைட்டாக சிரிச்சிட்டு போனாங்க. ஸோ வாங்க அப்படியே புத்தேரியில் தான் இருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். யார் இருக்கா பார்த்தீங்களா? இவனை தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி கடுக்கரை வந்துட்டோம். இதுதான் கடுக்கரை பஸ் ஸ்டாப்பு. இங்கே போனீங்கன்னா ஊருக்குள்ளே போகலாம். இந்த கடுக்கரை விளக்குன்னு இருக்கும். அதுலேருந்து நம்ம ரைட்டு, இந்த கடுக்கரை விளக்குன்னு போர்டு இருக்கும். அதுலேருந்து நம்ம ரைட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த கார் உள்ளே போகலாம், புதுக்குளம் சாலை அதுக்குள்ளே போனால் நம்ம கடுக்கரைக்குள்ளே போகலாம். ஊர் அட்டகாசமாக இருக்கும். வாங்க அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து ஊருக்குள்ளே வந்துட்டோம். செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக வாழை வயல் தென்னை மரம் ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஊருக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம், கடுக்கரை ஊருக்குள்ளே. ஸோ வாங்க அப்படியே போக போக நமக்கு என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். கைஸ், இது ஒரு சின்ன ஊர் தான். ஆனால் உள்ளே வர்றதுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உண்டு. நாகர்கோயிலேருந்து வடசேரிலேருந்துலாம் வரும். ஸோ சின்ன ரோடு தான், வரப்போ கேர்ஃபுல்லாக வந்து போங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே வந்தீங்கன்னா இந்த திருமுருகன் திருக்கோயில் இருக்கும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா முத்தாரம்மன் கோயில் இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா அப்படியே இந்த முத்தாரம்மன் கோயிலோடி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். முத்தாரம்மன் கோயில் கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க. அங்கேருந்து நம்ம அப்படியே போய் மேலே ஒரு ஐயப்பன் கோயில் உண்டு. அங்கேருந்து போய் தான் கடுக்கரை மலைக்கு போகிற மாதிரி இருக்கும். இதான் அந்த கோயில். இப்படி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வண்டி போகுமா? வாங்க அப்படி போயிட்டு பார்ப்போம். கைஸ், அப்படியே அந்த ரூட்டில் தான் அப்படியே மேலே ஒரு ஒத்த வழி பாதை தான். நேராக அப்படியே மேலே வந்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இப்படி ஒரு குளம் இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் வந்துடலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். மேலே வந்தோன்னா இப்படி ஒரு குளம் இருக்குது. இங்கே நம்ம கோயில் வந்திருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ரெண்டு பேர் வண்டியில் வந்தீங்கன்னா ஏற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படி இறங்க மாதிரி இருக்கும் ஒரு ஆள். ஸோ நான் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம இப்போ ஒரு கடுக்கரையில் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். யாருமே போத மாதிரி தெரில, போன மாதிரி தெரில. அதில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். எப்படி இருக்குது?
Super done.
அவனுக்கு பேச தெரியாது, அதனால் அவன்கிட்ட கேட்டு வேஸ்ட்டு. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். ஆளே போகாத மாதிரி இருக்குது. அதில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஏதோ லைட்டாக பாதை மார்க் மாதிரி இருக்குது, அதை வச்சு தான் போயிட்டுருக்கேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இந்த இடத்துல வந்தோன்னா கொஞ்சம் முசுறுலாம் கால் வச்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. பாதை ஒரு மாதிரி தெரியலை, அப்படியே ஒரு மாதிரி குத்து மதிப்பாக தான் போயிட்டுருக்கேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
வேறு லெவலில் இருக்குது, பாதையே இல்லை. வாங்க போவோம். கைஸ், ஒரு கால் மணிக்கு நடந்து மேலே வந்திருப்போம். பாதை பெருசாக ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள் வியூவை, பங்கமாக இருக்குது. கடுக்கரை வேறு லெவலு. தென்னை மரம், வயல், தென்னை மரம், அதுக்கு பின்னாடி மலை, அல்டிமேட்டு. நம்ம அப்படியே மேலே போயிட்டுருக்கோம். பாதை சரியாக தெரியல, வாங்க போயிடலாம், அப்படியே போயிட்டு பார்ப்போம். கைஸ், நம்ம அப்படியே வந்து லெஃப்ட் சைடு போனோம். லெஃப்ட் சைடு பாதை ஒழுங்காகவே இல்லை. அப்படியே அப்படியே ரைட் சைடு வந்திருக்கோம். அதில் ஒரு ஃபுல்லாக அடைப்பு மாதிரி வச்சாங்க. அதுலேருந்து ரைட் சைடு வந்திருக்கோம். இதுலேருந்து அப்படியே மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதில் பாதை இருக்க மாதிரி தெரியுது. செம்ம வியூ கைஸ். ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு ஊரில் இந்த மாதிரி வியூ பார்த்து. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே நேராக வந்தீங்கன்னா இந்த சைடு ஒரு தண்ணி மாதிரி இருக்குது. அதை வச்சு ஃபாலோ பண்ணி அப்படி மேலேருந்து தண்ணியெலாம் சொட்டுது. இதில் மட்டும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மேலே ரூட்டு போகா இல்லையான்னு பார்க்க போகிறேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அந்த பாதைக்குள்ளே தான் போய் பார்த்தோம். லைட்டாக தண்ணி இருந்து அதில் லைட்டாக குடிச்சிட்டு அப்படியே வந்தோம். ஆனால் பாதை அங்கேயும் இருக்க மாதிரி தெரில. ஆனால் இப்படி தான் இந்த வழி தான் சொன்ன மாதிரி இருந்து ஒரு இடுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த இதில் உள்ளே போக முடியல. கூட்டமாக வந்தால் போயிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல. ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். ஆனால் வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் என்னென்னு. கைஸ், அப்படியே மேலே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கீழே தான் இறங்க போகிறோம்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி மேலே ஏறிட்டு நல்லா தெரிஞ்சுட்டு பசங்க ஏதாவது வந்துட்டு மேலே வரலாம். கொஞ்சம் தாங்க கைஸ். இதில் இந்த எங்கே அந்த கேப்பு இந்த பக்கம் இருக்குது. இந்த இதில் வந்து ஒரு கேப் இருக்குது. அதில் வந்து அப்படியே போனான்னா உள்ளே போயிடலாம். என்ன கொஞ்சம் தெரியல நமக்கு வழி. அதனால் இங்கே ஒரு இடத்துல நல்லா அப்படியே அதில் தண்ணி இருந்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே இங்கே காற்று வாங்கிட்டு அப்படியே இருக்கும். வாங்க அப்படியே கீழே போயிட்டு பார்ப்போம். கீழே அப்படியே கிளம்புறோம், வாங்க போகலாம். கைஸ், ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம். எப்படி போக ஒன்றும் தெரியலை. குத்து மதிப்பாக தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். வழியே இல்லை, வழி எங்கே இருக்குன்னு தெரியல. அது ஏதோ ஒரு கணக்கில் போயிட்டுருக்கு. ஆனால் மாட்டிக்கிட்டு கரெக்டாக நடுவில் போய் மாட்டுக்கு. ஏய் டாமி அப்பா, வாங்க அப்படியே போவோம், போயிட்டு பார்ப்போம். நம்ம அப்படியே எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே வந்துட்டோம். வழி தெரியாத ஊர், வழி தெரியாத ஒரு மலைக்குள்ளே போனோம். எப்படி இருந்து?
முடியலை எப்பா.
பாடி ஆயிடுச்சு பாடி. ஸோ நம்ம கீழே வந்துட்டோம். அவன் எங்கேயும் பெருசாக போனாதனால அவனுக்கு கஷ்டமாக தெரிஞ்சு. ஸோ இனி அவனுக்கு எல்லாமே ஈஸியாக தான் தெரியும். பாதையே இல்லாத ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்ல, இனி அவன் ஜாலியாக போவான். ஸோ கைஸ், நம்ம வந்துட்டோம் கீழே அந்த முருகன் கோயிலுக்கு. நம்ம அடுத்த ஒரு இடத்துக்கு போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இந்த சின்ன மலை, இந்த ரெண்டுக்கும் இடையில தான் நம்ம போயிட்டு வந்தோம். ஸோ ஓரளவுக்கு மேலே வரைக்கும் போயிட்டோம் கைஸ். கொஞ்சம் மேலே போனால் டாப் போயிருக்கலாம். அது வழி பெருசாக தெரியலை. இன்னொரு வாட்டி யாராவது தெரிஞ்சவங்களுக்கு கூப்பிட்டு வரணும். ஸோ அந்த முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். அப்படியே தண்ணி குடிச்சிட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம் வாங்க. கைஸ், நம்ம அப்படியே அந்த மேலே வரைக்கும் ட்ரெக்கு போயிட்டு இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே தான், அங்கேயும் போய் ஒரு 15 மினிட்ஸ் மலை ஏறலாம் அப்படின்னு சொன்னாங்க. வியூவெல்லாம் அப்படி பாருங்கள், அப்படி அட்டகாசமாக இருக்கும். தரமான இடம் கைஸ். இது ஒரு ஹிடன் பிளேஸ் தான், பெருசாக யாரும் வந்தது கிடையாது. அப்படி வேறு லெவலில் இருக்கும். சுற்றி பாருங்கள், பக்காவாக இருக்கும். ஃபுல்லாக வயல், தென்னை, மலை. அதுக்கு மேலெல்லாம் போனால் சின்ன சின்ன அருவி அந்த மாதிரிலாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே எப்படி வரணும்னா நம்ம கடுக்கரையில் சானலில் குளிப்போம். அங்கே தான், அங்கேருந்து நேராக வந்துகிட்டே இருந்தால் போதும். இந்த சானல் இங்கே வந்தோடனே இங்கே ஒரு வண்டி விட்டு இந்த மாதிரி பாதை மாதிரி இருக்கும். அங்கே தான் போகிறோம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அந்த சானல் ஒட்டி ஒரு பாதை மாதிரி போகுது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் கொஞ்சம் வண்டியெல்லாம் உள்ள, நான் இவ்வளோ தூரம் போகலான்னு எனக்கு தெரியவே செய்யாது சத்தியமாக. ஸோ இங்கே தான் குடும்ப கோயிலுக்கு எல்லோரும் வந்து பாயசம்லாம் வைப்பாங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கேயே மேலே ஏதோ பூஜை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தான் எல்லோரும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இப்படி தான் போகணும். ஆரோ மார்க் போட்டிருக்காங்க. ஸோ மேலே எல்லோரும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு 15 நிமிஷம் தான் சொன்னாங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்ப்போம். இந்த கன்னிமாரம்மன் கோயில் அங்கே தான் மேலே முன்னாடி கோயில் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா கீழே கொண்டு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஆனால் மேலேயும் சாமி மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. எல்லோரும் பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம இப்போ தான் போயிட்டுருக்கோம். அட்வென்ச்சராக இருக்குது. ஆனால் போகிற வழியில் இந்த மாதிரி ரெட் மார்க் போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இந்த ஆரோ மார்க் பார்த்தா வர மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு நம்ம அப்படியே போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் நடந்து இருக்கவங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் நடக்காதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நமக்கு பெருசாக தெரியலை. ஒரு 1 கிலோமீட்டர் தான் சொன்னாங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வாங்க ஐஸ் போகலாம். அதே மாதிரி காட்டுக்குள்ளே போகிறப்போ சத்தம் கேட்கும். அது எதுவுமே கிடையாது, காட்டு வண்டு தான். இதில் எப்படி கேட்குதா இல்லையான்னு தெரியல, நான் மைக் போட்டிருக்கேன். ஸோ அதனால் அதை பார்த்து பயப்படாதீங்க யாரும். ஜஸ்ட் அது ஒரு காட்டு வண்டு, அது நம்மளை ஒன்றுமே பண்ணாது. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க வரைக்கும் அது தெரியவே செய்யாது. ஃபஸ்ட்டு மேலே வரைக்கும் ஆரோ மார்க் போட்டிருக்காங்க, அதை வச்சு தான் போயிட்டுருக்கோம்.
கடுக்கரை சானல் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து அப்படியே நேராக லெஃப்ட் சைடு நேராக வந்துகிட்டே இருந்தால் போதும். அங்கே வந்தீங்கன்னா ஒரு சின்ன பாதை மாதிரி இருக்கும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அட்வென்ச்சராக இருக்குது கைஸ். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஏதோ சாமி மாதிரி வச்சுருக்காங்க. பூஜையெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க, பூலாம் போட்டு. வந்தீங்கன்னா பார்க்கலாம், போகிற வழியில் இருக்கும். எள்ளு உருண்டை, பழம், தேங்காய்லாம் வச்சு பூலாம் போட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இது வந்து மாடர்ன் சாமியா, அப்படியே தலை இல்லாமல் இருக்கும். இங்கே வந்துட்டு அப்படியே அங்கே அதில் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சாமி மாதிரி வச்சுருக்காங்க. நான் ரொம்ப உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த ஓடை மாதிரி இருக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, ஓடையை கிராஸ் பண்ணான்னா இடம்தான் அண்ணா இருக்குது சாமி. வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வரேன், வாங்க போய் பார்ப்போம். கைஸ், அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஓடை மாதிரி இருக்குது. இந்த துணி அங்கேருந்து பார்க்கப்போ தெரிஞ்சு நான் அப்படியே மேலே போயிட்டேன். அப்படியே அந்த சாமிக்கு அப்படியே லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா இந்த இடம் வந்தாச்சு. இங்கே ஒரு சாமி இருக்குது, மேலே ஒரு சாமி மாசு. இங்கே பாருங்க நிறைய இருக்குது. வாங்க அது பக்கத்துலேயே பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி இருக்குது. ஸோ அப்படியே சாமி கும்பிட்டுட்டு பார்க்கலாம் கைஸ். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சாமியும் பயங்கரமாக இருக்குது. இங்கே தான் முன்னாடி எல்லோரும் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். முன்ன இது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் வந்தனால இப்போ வந்து அவங்க வந்து கீழே ஒரு இடம் சின்னதாக கொடுத்துருக்காங்க. அதை ஒருத்தங்க வாங்கி கீழே கோயில் மாதிரி வச்சு சும்மா சிம்பிளாக வழிபாடு மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பூஜை கொடுக்காங்க. இங்கே வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இங்கே அலோவ் பண்ணுவாங்க. மித்த நாள்லாம் கீழே வச்சு பூஜை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இந்த டைமில் மட்டும்தான் பார்க்க முடியும். வாங்க அப்படியே பார்க்கலாம். நம்ம பங்குனி உத்திரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ஒரு கிலோமீட்ரு ஒரு 20 மினிட்ஸ் நடந்தானா இங்கே வந்து இந்த சாமியெல்லாம் பார்க்கலாம். பயங்கரமாக இருக்குது. இது ஒரு லிங்கம் மாதிரி இருக்குது. ஸோ வேறு லெவல். இங்கே வந்தீங்கன்னா அங்கே ஒரு சாமி மாதிரி வச்சுருக்காங்க, சிவலிங்கம் மாதிரி இருக்குது. வாங்க அப்படியே பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக நிறைய சாமி வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே அந்த கார்னரில் ஒரு சாமி வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே ஒரு சாமி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ஒரு நாள் மட்டும்தான், பங்குனி உத்திரத்துக்கு மட்டும்தான் இங்கே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ வந்தவங்க பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்து போங்க. யானையெல்லாம் கூட வரும் அப்படிங்கிறாங்க. நம்ம அங்கே வந்து தண்ணி குடிச்சிக்கலாம். சின்னதாக ஓடை மாதிரி இருக்குது, அங்கே தான் தண்ணி குடிச்சிட்ருக்கான். ஸோ அப்படியே சாமி கும்பிட்டுட்டு பார்க்கலாம். வந்தீங்கன்னா இந்த சாமிக்கெல்லாம் தலையே இல்லை. அப்புறம் இந்த சாமிக்கெல்லாம் ஃபுல்லாக பக்காவாக இருக்குது ஃபினிஷிங்லாம். ஆனால் பயங்கரமாக இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம். இங்கெல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி சாமி மாதிரி வச்சுருக்காங்க. யாருக்கு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க நானும் அப்படி கீழே போய் தெரிஞ்சால் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ஃபஸ்ட் டைம் கைஸ், தான் ஃபஸ்ட் டைம் வரேன். போன வருஷமே வரணுன்ட்டு இருந்தேன்.
போன வருஷம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்ததுனால அடுத்த நாளே இது இருந்தனால வர முடியல. ஸோ வாங்க அப்படியே கீழே போயிட்டு பார்க்கலாம். ப்ளீஸ், நல்லா சாமி பார்த்தாச்சு. ரொம்ப நாளாக வரணும்னு நினச்ச இடம் இது. ஃபைனலாக நம்ம வந்துட்டோம். சார் வேறு லெவல் சாமியெல்லாம் பார்த்தாச்சு. ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கான் இப்போ இந்த இடம். அதனால தான் நம்ம இந்த ஒரு நாளுக்கு மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. பல வழியில் வேலியெல்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் தாண்டி தான் வந்திருந்தாங்க. ஸோ மற்ற நாள்லாம் இது அலோடு கிடையாது. யாரும் வரணும்னு நினைக்காதீங்க. வரணும்னு நினச்சா பங்குனி உத்திரத்துக்கு வாங்க. எல்லாரும் வருவாங்க. கீழே பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, சாப்பாடெலாம் நடக்குது, சாப்பாடெலாம் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி மாதிரி இங்கே இதுதான் முன்னாடி இந்த இடத்துல தான் வழிபாடு பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே வந்தால் அங்கே கொஞ்சம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இலையில ஏன் ஒன்றும் வைக்கல என்னன்னு தெரில. ஸோ நம்ம என்னன்னு கேட்டுட்டு, எப்படி இருந்தது இந்த பயணம்?
சூப்பராக இருந்து.
இது மட்டும் தான் சொல்லுங்க, வேறு எப்படி இருந்து? ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு இடம் போனால் எப்படி இருந்து?
நான் பனிமலர்ல இருந்து இங்கே வந்தது ரொம்ப சூப்பராக இருக்குது.
காலேஜ்
2.5 மாதமாக ஹாஸ்டலுக்குள்ளே இருந்தனால வெளி உலகத்தையே பார்க்க முடியலை. இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் வந்து பாருங்கள்.
ஸோ பார்த்தீங்களா, அவன் வந்து ரொம்ப நாள் 2 மாதம் ஹாஸ்டலுக்குள்ளே இருந்துட்டு வெளியில் வந்தானே அவனுக்கு ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லாக ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி கிட்ட உள்ள இடத்துக்கு ட்ராவல் பண்ணுங்கள், வைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இடத்துல தான் தண்ணி குடிக்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. காட்டிலேருந்து வர தண்ணி, மூலிகை தண்ணி. ஸோ கண்டிப்பாக என்ன ஒரு பயம் இல்லாமல் குடிக்கலாம். வாங்க அப்படியே குடிச்சிட்டு பார்ப்போம். அப்படியே நம்ம சாமி கும்பிட வந்தோம். அது பக்கத்துல இங்கே ஒரு சுனை மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது தண்ணி?
தண்ணி சூப்பராக இருக்குது. வந்து நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள்.
ஐஸ் வாட்டர் தோத்துரும் அந்த மாதிரி இருக்கும். காட்டு தண்ணி
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள்.
ஸோ பயங்கரமாக இருக்குங்க guys. இந்த மாதிரி இடத்துலலாம் தண்ணி பார்த்தா குடிங்க. ஸோ வேறு லெவலில் இருக்கும். வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் ஃபைனலாக காட்டுக்குள்ளே வந்து சாமியை பார்த்தாச்சு. அப்படியே நம்ம இங்கே தண்ணி குடித்தாச்சு. அதில் ஒரு சாமி வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே அதையும் பார்த்துட்டு பங்குனி உத்திரத்துக்கு வந்தால் நம்ம பார்க்கலாம். ஒரு 10-11 மணி அந்த டைம் வந்தீங்கன்னா பூஜை கொடுத்து நம்ம அங்கேருந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு, எல்லோரும் கூட்டமாக இருந்தாங்க, நம்ம தனியாக தான் வந்தோம். இருந்து பார்த்துட்டு வரலாம். இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி இருக்குது. அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே அங்கேயே போயிட்டு வாங்க அப்படியே கீழே போகலாம். கைஸ் சாமி கும்பிட்டாச்சு. காட்டுக்குள்ளே ஒரு 1 கிலோமீட்டர் வரணும். வந்து பார்த்தாச்சு. இப்போ அப்படியே கீழே தான் போகிறோம். பூஜை கொடுக்கும்போது உள்ள வீடியோ இருந்தால் அதையும் ஆட் பண்ணுறேன். வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கீழே. கைஸ் மேலே போகிறதும் சரி கீழே போகிறதும் சரி, அந்த கோயில் தெரியும். அங்கேருந்து நேராக அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா ஏரோ மார்க், ஃபஸ்ட் ஏரோ மார்க்கை பார்த்துருங்க. அப்புறம் இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அப்படியே கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் கீழே இறங்கும்போது அந்த பக்கம் ரெட் கலரில் போட்டிருந்தாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் போட்டிருக்காங்க ரிட்டனுக்கு. ஸோ நம்ம அப்படியே கீழே போயிட்டே இருந்தால் போதும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். தனியாக போக பயமாக இருந்தால் ஒரு 4-5 பேராக வாங்க.
ஸோ தனியாக வந்து முழிச்சிட்டு இருக்காங்க யாரும். ஸோ கூட்டமாக வந்து பார்த்துட்டு போங்க. அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம். பாருங்க, அப்படியே போகிற வழியில் இங்கே ஏரோ மார்க் இருக்கும். அது பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ பெரிய குண்டு மாதிரி இருக்குன்னு. குளிர் நேரத்துலலாம் இந்த மாதிரி அடியில் போய் உட்காந்துக்கலாம். நம்ம நடுவில் ஏதாவது காட்டில் மாட்டிக்கிட்டோன்னா. சப்போஸ் உள்ளே எதுவும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, உள்ளே எதுவும் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதை தான். ஸோ வாங்க அப்படியே கீழே போயிட்டுருக்கோம், போயிட்டு பார்க்கலாம். கைஸ் அப்படியே கீழே தான் போயிட்டுருக்கோம். நம்ம ஊரில் இப்படி ஒரு இடமா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஹிஸ்டோரிக்கல் பிளேஸ் பார்க்கணுன்னா பங்குனி உத்திரத்துக்கு வாங்க, பார்த்துட்டு போங்க. சரி கைஸ், நம்ம அப்படியே போயிட்டு பார்ப்போம். கீழே தான் போயிட்டுருக்கேன், வாங்க அப்படி போகலாம். நம்ம வந்துட்டோம். ஒரு 10 நிமிஷம் அப்படி கேஷுவலாக நடந்து வந்தோம், அப்படியே வந்துட்டோம். மார்க் வாட்டர் இது பெயிண்ட் மார்க் இருக்கும், அதை பார்த்து அப்படியே வந்துடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நமக்கு இப்போ கோயில் கட்டுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் இவங்க கட்டி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இங்கே தான் வடசேரிலேருந்து எல்லோரும் இருக்காங்க. இப்போ வந்து கோயிலில் சீரமைப்பு பண்ணதுக்கு டோர்லாம் போடுறதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் எல்லோரும் சேர்ந்து. ஸோ நம்ம அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க, வாங்க அப்படியே போய் பார்க்கலாம் என்னென்னு.
தண்ணி வேஸ்ட் பண்ணா அடி போல.
கைஸ் ஃபைனலி நம்ம வந்து கோயிலில் வந்து கன்னிமாரம்மனோட கோயிலில் வந்து பூஜை முடிச்சுட்டு அப்படி எல்லோரும் சாப்பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சாப்பாடு நடக்கு, எல்லாம் சாப்பிட்டு போகிறாங்க. எல்லாம் செட்டப் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் பூஜை முடிஞ்சு எல்லாம் சாப்பிட போகிறாங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம்.
ஆமா.
ஃபைனலி நம்ம வந்த வேலையை முடிச்சிட்டோம் கைஸ். கன்னிமாரம்மன் கோயில் சாஸ்தா, கன்னிமாரம்மன் ஓடை சாஸ்தா கோயிலும் போயிட்டு அங்கே நல்ல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பாடு போட்டாங்க. படைப்பு சாதம்லாம் வேறு லெவல். சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே போகிற வழியில் ஒரு தண்ணி போகிற இடம் உண்டு. இது ஒரு கோயில் தான். அங்கே தான் இங்கெல்லாம் தண்ணி போகும், வேறு லெவலில் இருக்கும். அங்கே தான் இருந்து அப்படியே கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது கைஸ். பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே இங்கேருந்து கொஞ்சம் சில் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருந்துகிட்ருக்கோம். டே பிளிஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. என்ன இந்த டாப் மட்டும் போகணும்னு நினச்சோம், அது மட்டும் போக முடியல ஐயப்பன் கோயிலுக்கு மேலே. ஸோ அப்படியே அதை முடிச்சுட்டு இங்கே வந்து அங்கே பூஜையெல்லாம் கொடுத்து மேலே போயிட்டு அங்கே வந்து சாமி வந்து மேலே வந்து எல்லாம் காற்று மழை அனிமல்ஸ் ஏதாவது வந்து தட்டி போட்டு போயிருமா. இவங்க தான் இந்த பங்குனி உத்திரம் டைமில் போயிட்டு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சு பூஜையெல்லாம் கொடுப்பாங்களாம். சாப்பாடு ஏன் வைக்கலன்னு பார்த்தாங்கன்னா எல்லாம் வந்து தட்டி போட்டுட்டு போயிடும், அதனாலே அவங்க எதுவுமே வைக்கலை, அதான் சொன்னாங்க. ஸோ சிறப்பாக முடிஞ்சிருது. இனி மேலே உள்ளதெல்லாம் கீழே கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. சாமியெல்லாம் இனி மேல் சீட்லாம் போட்டு பயங்கரமாக கட்டி அங்கே ஒரு டாய்லெட் வரைக்கும் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ சூப்பராக டே முடிஞ்சு கைஸ். கடுக்கரை வந்தீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ஐயப்பன் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, அந்த கன்னிமார் ஓடை அம்மன் சாஸ்தா கோயில் இருக்குது, நிறைய கோயில். இது ஒரு கோயில் தான். அருள்மிகு ஆற்றுப்பாறை அரசடி வெற்றி விநாயகர் கோயில், அப்படி நிறைய கோயில் இருக்குது கைஸ். இங்கே வந்தீங்கன்னா அங்கே தண்ணிக்குள்ளே கூட ஒரு அம்மன் இது இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். கடுக்கரை ஃபுல்லாகவே கோயில் தான், பயங்கரமாக இருக்கும். ஊருமே அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா குப்பை மட்டும் யாரும் போடாதீங்க. வந்த ஊரை எல்லா இடமுமே நீட்டாக வச்சுக்கோங்க. எல்லா இடம் எல்லா டைமும் சொல்ல தான், குப்பை மட்டும் போடாதீங்க. உங்கள் வீட்டில் போய் எடுத்துகிட்டு போய் போடுங்க, இல்லை குப்பை வாளி இருக்கும் அங்கே போடுங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். இதோடி இந்த விலாகை எண்ட் பண்ணிக்கிறேன், கடுக்கரை விலாகை. ஸோ அடுத்து ஒரு நல்ல ஒரு பயணத்தில் சந்திக்கலாம். Tata, bye bye, see, love you guys. Next விலாகில் சந்திப்போம். டாடா.